வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ரத்த சோகை வந்தவர்களுக்கான ஒரு கஞ்சி தான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்து இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னோடய ஹீமோகுளோபின் லெவல் 10 கீழே போயிட்டுருக்க மாதிரி இருக்குது சார். நான் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன். டயட்டை சில நேரங்களில் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணலாம்னு நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. டயட்டாக இந்த கஞ்சியை பயன்படுத்துங்க, உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தய கஞ்சி தாங்க. இந்த வெந்தய கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்ம நார்மலான அரிசி லைக் பச்சரிசி கூட எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு 250 கிராம் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த வெந்தயம் வந்து மினிமம் வந்து ஒரு 25 கிராமாவது சேர்த்து நார்மல் கஞ்சி வச்சு நீங்கள் ஏதாவது காலை அல்லது மாலை இரவு இந்த நேர உணவுகளில் ஏதாவது ஒரு வேலையை வந்து எடுத்துட்டாலே போதும். மினிமம் வந்து ஒரு 1 மந்த்தாவது எடுத்துக்கணும் கண்டிப்பாக. இதை எடுத்துக்க போகும்போது கண்டிப்பாக உங்களோட அந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. வெந்தயத்தை ஜென்ரலாகவே எடுத்துட்டாலே இது வெந்தயத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக சொல்லப்போனால் வெந்தயத்தில் வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸ், தென் வந்து மெக்னீசியம், கால்சியம், ஜிங்க் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. விட்டமினாக சொல்லப்போனால் vitamin A and C, B6, E, vitamin K, riboflavin, thiamine and niacin இது எல்லாமே இருக்கனால ரத்த உற்பத்திக்கு வந்து இது முக்கியமாக உதவியாக இருக்கும். ஸோ இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்க ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அனிமியால் தாராளமாக நீங்கள் இந்த வெந்தய கஞ்சியை பயன்படுத்தலாம்.